ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு அண்ணாமலை.
நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்போ சொல்கிறேன், போய் விளக்கு பிடிச்சிங்களா அவருக்கு? இல்லை உள்ளே போய் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லை எதுவும் உள்ளே இருக்கான்னு ஆம்பளையா பொம்பளையான்றதுக்கு எதுவும் உள்ளே போய் விளக்கு பிடிச்ச எதுவும் பார்த்துட்டு வந்தீங்களா? இல்லை கூட எதுவும் படுத்துக்க வந்தீங்களான்னு தான் கேட்குறேன் நான் கேள்வி. சொல்லுங்கள், இதுக்கு பதில் சொல்லுங்கள்.
அவன் காலியா காலியா? எங்கள் அக்கா தமிழிசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யார் நம்ம ஆள் அந்த நிரோத்துக்குமாரா, சாரி சரத்குமார், அவன் காலியா? ராதிகா சரத்குமார் காலியா? இவங்கெல்லாம் என் வாயில் நின்னவங்க.
ஆமாம், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னமோ பெரிய யோகியன். இவங்க வந்து இவர் பேசுறதுக்கு எதிர்கருத்து வச்சு வாயில் நின்றுட்டாங்க. பேசுறது தற்குறித்தனமான வார்த்தை. அதுக்கு நம்ம எதிர்வினை யாருன்னா இவர் திரும்ப பச்சை பச்சையாக தான் பேசுவாப்புல. இவர் வாயில் நின்றவாசி அண்ணாமலை அவர்களுக்கு பதவி போயும். யோ, பதவிக்காக வரலையா அவர்? அவர் வேலையவே விட்டுட்டு தான் பிஜேபிக்காக வேலை பார்க்க வந்திருக்கார். அவர் மேலே 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், சரிங்களா? அவர் வேலையை விட்டுட்டு தான் வந்து பார்க்குறார். உன்னைய மாதிரி திமுகவுக்கு 200 ரூபாய்க்கு சொம்படிக்க வரல அவர், சரியா?
இவன் வந்துக்கிறானே கொஞ்சம் பொறுமையாக விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த வேலைக்கார புள்ளைய பேலை விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும் இது? ஆ? இவர் திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா. எது ஒக்கால ஓழி கரண்ட்டு நாங்கள் கட் பண்ணாமல் இருந்தால் 1000 பேர் செத்து இருப்பான்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க.
திமுக பேச்சாளர்லேயும் மிக கேவலமான தரங்கட்ட பேச்சாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா. இவர் பேசுனதுக்கு சரியாக தப்பான்னு சொல்லி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அனில் குஞ்சுகளுக்கு மெயினாக அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா விஜயை பற்றி ரொம்ப புகழ்ந்திருக்காரு. கொஞ்சம் அனில் குஞ்சுகளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.